ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக எபிரேயர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு அநேக விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு தந்திருப்பார், வாக்குத்தத்தங்களை தந்திருப்பார். நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றுவேன், உன்னை நான் கனப்படுத்துவேன், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இப்படி அநேக வார்த்தைகள் அநேக வார்த்தைகளை தேவன் நமக்கு தந்திருப்பார், வாக்குத்தத்தமான வார்த்தைகள். ஆனால் சில வேளையில ஏன் அது நடக்கவில்லை என்று சொன்னால், நமக்குள்ளே ஒரு பெருமை பொறுமை என்கிறது பார்க்க முடியவில்லை. பொறுமையாக ஆபிரகாம் காத்திருந்தார். எழுபத்தி ஐந்தாவது வயசுல ஆண்டவர் அழைத்தார். ஆனால் அவர் பெற்றுக்கொண்டது இருபத்தஞ்சு ஆண்டு காலம், நூறாவது வயசு ஆயிடுச்சு. பொறுமையாக காத்திருந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில தேவன் தருகிறதற்கு அநேக நன்மைகளை வச்சிருக்கிறார். அது நம்ம எதிர்பார்க்க வேண்டும். என்ன எதிர்பார்க்க? பொறுமையோடு இருக்கிறானா? வேதம் சொல்லுகிறது, துரிதமாக வருகிற ஆசீர்வாதம் நிலை நிற்காது, டக்குன்னு போய்விடும். துரிதமாக வரும், சில டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும், ஆனா நிலை நிற்காது, டக்குன்னு போயிடும். ஆனா சில பாடுகள் மத்தியில, கண்ணீர் மத்தியில, வேதனையின் மத்தியில போராடி பெற்றுக்கொள்வாங்க, அதெல்லாம் நிலை நிற்கும். அதை பெற்றுக்கொண்டதை அவங்களுக்கு தெரியும், நான் இதை எவ்வளவு தூரம் போராடி பெற்றுக்கொண்டேன், நான் ஒரு சமூகத்தில் எவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டேன், அப்படிப்பட்டதுல அந்த ஒரு உணர்வு இருக்கும், அந்த கஷ்டத்தினுடைய உணர்வு இருக்கும். அப்போ இன்னைக்கு பொறுமையோடு காத்திருக்கணும். பொறுமையோடு காத்திருந்தால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது நிலை நிற்கும், வரும்போது நிலை நிற்கும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவை. சிலவங்க சொல்லுவாங்க, நான் எல்லாவற்றும் காரியத்திலும் ஆண்டவர் கரெக்டா இருக்கிறேன், ஏன் இன்னும் ஆண்டவர் எனக்கு சொன்னதை நிறைவேற்றவில்லை?
ஏன் ஆண்டவர் அதை இன்னும் கொஞ்ச நாட்கள் நீட்டி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், தாமதிக்கிறார் என்று சொன்னால், அவர் சொன்னதை செய்வார். அவர் உண்மையுள்ள தேவன், பொய்யுரையாத தேவன். ஏன் அவர் தாமதிக்கிறார் என்று சொன்னால், நீங்க பெற்றுக்கொண்டதை கொள்ள போகிறதற்கு குறித்து உள்ள ஒரு உணர்வு, அதை இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அதை பெற்றேன் என்கிற உங்களுடைய இருதயத்தில் அவ்வளவான அந்த பாரம் உங்களுக்கு தெரியும். சில பிள்ளைங்க பாருங்க, படிப்பாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிப்பாங்க. சில பிள்ளைங்க ரெண்டு மூணு வருஷம் இருந்து படிப்பாங்க. அவங்க இரவும் பகலும் அதை படித்து படித்து அந்த உன்னதமான காரியத்தை அவங்க பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அதுல அவங்களுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை எடுத்தேன் என்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு தெரியும். அந்த பாடல அவங்க நிற்பாங்க, ஓ நான் இது கஷ்டப்பட்டு வாங்கிறது, இதை கஷ்டப்பட்டு நான் பெற்றுக்கொண்டது, நான் இதை தவறக்கூடாது, நான் இதை இழந்து போகக்கூடாது, இதை நான் அசட்டையாக எண்ணக்கூடாது என்கிற அந்த இருதயத்துல எப்பொழுது அந்த பாரம் இருந்து கொண்டிருக்கும். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சிலதை ஏன் தாமதிக்கிறார் என்று சொன்னால், இன்னும் நீங்க உங்களை உருவாக்குறதற்காக, இன்னும் அந்த ஆசீர்வாதத்திற்காக நீங்க போராடி அதை கேட்கும் பொழுதுதான் அதுல உங்களுக்கு அந்த பாரம், கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். நிச்சயம் சொல்லுகிறேன். அப்ப ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு அந்த இருதயத்தை தாருங்க அப்ப காத்திருந்து உம்முடைய அன்பை காத்திருந்து உம்முடைய நன்மைகளை நான் ருசிக்க அந்த இருதயத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரே. காத்திருக்கிற கிருபைகளை எனக்கு தாருங்க ஆண்டவரே. அவர் நிச்சயம் தரப்போகிறார். இன்னைக்கு அநேகர் காத்திருக்க முடியாதபடிக்கு சிலருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, நம்பர் ஒன் படிக்கும் பொழுது, ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டு பரம இவை ருசி பார்த்தும் பரிசுத்தாவியை பெற்றும் தேவனுடைய நல்ல வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தங்களே மறுபடி சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் மனம் திரும்புவதற்கு எதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியமாக காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஆண்டவர் தரப்போகிறார். ஏன் அது கிடைக்கவில்லை சிலருடைய வாழ்க்கையில் என்று சொன்னா, மறுதலித்து போகிற ஒரு நிலைமை. கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணி பார்ப்பாங்க, பொறுமையோடு காத்திருக்க முடியவில்லை, தேவ சமூகத்துல ஜெபிக்க முடியவில்லை, ஐயோ கிடைக்கவில்லையே, போதும் இந்த சர்ச்சை போதும், இந்த இயேசு போதும் என்று சொல்லி மறுதலித்து போகிற ஒரு நிலைமை. ஆண்டவர் உங்களை அழைத்த உடனே நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை நீங்க ஆண்டவரிடத்துல பெற்றிருக்கலாம்.
ஆனால் ஒன்னே ஒண்ணு, நீங்க மறுதலித்து போகக்கூடாது. ஏன் சொன்னா உன்னதமான நன்மைகளை நமக்கு தேவன் தர வேண்டும் என்று சொன்னால் சில காலங்களை தேவன் வைத்திருக்கிறார், சில நேரங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்ப அதற்காக அந்த காலங்களுக்காகவும் அந்த நேரங்களுக்காக நம்ம ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஜெபம் பண்ணணும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி அந்த கிருபைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் ஒரு நாள் உங்களுக்காக அவர் பேசின அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நடத்துவார், அதை செயல்படுத்துவார், தருவார். ஆனா நம்முடைய இருதயம் என்ன செஞ்சிடும் என்று சொன்னால், மாமிசம் வந்து பாத்தியா நீ ஜெபித்து ஜெபித்தாய், அது கிடைக்கல, இல்ல கிளம்பு, சர்ச்சை விட்டு கிளம்பு, சபையை விட்டு கிளம்பு, இயேசு வேண்டாம், அப்படி தூரம் போய் மறுதலித்து போகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இன்னைக்கு அநேகர் பின்மாற்றம் அடைகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. கடந்த நாள்ல ஒரு அம்மா சொல்றாங்க, எங்க புருஷனார் சர்ச்சைக்கு முதல் இடத்துல வந்தவங்க, அவங்கதான் சர்ச்சைக்கு எல்லாமா இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த இயேசு அவருக்கு பிடிக்கவில்லை, சபையை பிடிக்கவில்லை. காரணம் என்ன? அவர் ஜெபித்தது கிடைக்கவில்லையா? இன்னைக்கு அநேகர் அதான் பார்க்கிறாங்க, நான் ஜெபித்தது கிடைக்கவில்லை, அதனால சபை வேண்டாம், நான் ஜெபித்தது கிடைக்கவில்லை, இயேசு வேண்டாம், நான் ஜெபித்தது கிடைக்கவில்லை, அந்த பரலோகம் வேண்டாம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் உங்களுக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுவார். ஆனால் ஒரு காலம் இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது, அதுக்குள்ள சமயம் இருக்கிறது, அதை ஆண்டவர் தரு செய்து தருவார். ஆனா மறுதலித்து போகக்கூடாது. யூதாசை போல பேதுருவை போல மறுதலித்து போகக்கூடாது. அவர் அன்பானவர் தேவன், அவர் பொய்யுரையாத தேவன், அவர் கண்டிப்பா நிறைவேற்றி தருகிறவராக காணப்படுகிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, இன்னைக்கு மறுதலித்து போய் அநேகர் ஆண்டவரை விட்டு தூரம் போகிறதுனால அநேகர் இக்கட்டுகளை சம்பவித்து மரணம் என்கிற ஆவியினாலே இவர்கள் அடிமைப்பட்டு ஆளுகைக்குள் படுத்துகிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுகிறேன், உங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். உங்களுக்காக ஆண்டவர் எல்லா காரியத்தையும் ஆண்டவர் இம்மட்டும் நடத்தி கொண்டு இருக்கிறாரா? மறுதலித்து போயிறாங்க. இயேசுவை விட்டு தூரம் போயிடாதீங்க. இயேசுவை வேண்டாம் என்று சொல்லி பரவாசம் எங்களுக்கு போதும், உலகம் எங்களுக்கு போதும் என்று சொல்லி மறுதலிச்சிடாதீங்க. என்று சொன்னா உங்களுக்காகவும் உங்களுடைய பாவத்திற்காக, உங்களுடைய சாபத்திற்காக, உங்களுடைய அக்கிரமத்திற்காக, உங்களுக்காக கல்வாரி சிலுவையில மூன்று ஆண்டுகளா தொங்கப்பட்டார். அந்த இயேசுவை விட்டு ஒரு பொழுது மறுதலிக்க கூடாது.
வாக்குத்தத்தம் பண்ண தந்திருக்கிறார் என்று சொன்ன பொறுமையோடு காத்திருக்க. ஆபிரகாமை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் அவன் காத்திருந்தான். அவன் பொறுமையோடு காத்திருந்தான், அதனாலே பெற்றுக்கொண்டான். தேவ பிள்ளையினை பொறுமையோடு இருக்கிறதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் மகன் பொறுமையாக இருக்கிறானா? என் மகள் பொறுமையாக காத்திருக்கிறாளா? தூசிக்காதீங்க. ஆண்டவர் என்ன தந்தார் என்று சொல்லி பேசாதீங்க. காத்திருக்கும் பொழுது அவர் சொன்னதை அவர் நிச்சயம் நிறைவேற்றி தருவார். ஒரு பொழுது நம்முடைய நாவிலிருந்து எதுவும் பேசக்கூடாது, நிச்சயம் நிறைவேற்றி தருவார். ஒரு பொழுது நம்முடைய நாவிலிருந்து மறுதலிக்க கூடாது, நிச்சயம் நிறைவேற்றி தருவார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அண்டா சராசத்தையும் படைத்த தேவன், நிச்சயம் தரப்போகிறார். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம டூ படிக்கும் பொழுது பாருங்க, ஏழு எட்டு வசனத்தை படிங்க. எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பொய்கிற மழை மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவதற்கேற்ற பயிரை முளைப்பிக்கு நிலமான தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள்செடிகளை முள்பூண்டுகளை முளைப்பிக்கிற நிலமோ தகாததும் சபிக்கப்பட்டதற்கேற்றதுமாக இருக்கிறது, சுட்டரிக்கப்படுகிறதுக்கு அதன் முடிவு. ஆண்டவர் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன நல்ல நிலமாகவே நாம் காணப்பட வேண்டும். நல்ல நிலம், மழை தண்ணீர், மழை பொழியும் பொழுது நிலம் எப்படி குடித்து அந்த தண்ணீரை குடிக்கிறதோ அது ஒரு நல்ல பயிர்களை விளைய பண்ணுகிறது. மரம் செடி கொடிகள் இந்த பூமியில் அது வளருகிறது. அதே போல ஒரு நல்ல நிலமாக நம்ம வாழும் பொழுதுதான் இந்த வாக்குத்தத்தம் பண்ண தந்திருக்கிறார் என்று சொன்னால் நிறைவேறும். இன்றைக்கு ஆண்டவருடைய நன்மைகளை பெற்று முன்மாறி பின்மாறியான ஒரு மழையை தேவன் நமக்கு தருகிறார். பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறார். தெய்வீக ஆசீர் பரலோக ஆசீர்வாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் நாம் நல்ல நிலம் இல்லை. நல்ல நிலம் இல்லாதபடிக்கு ஒரு வறண்ட நிலம் நிலத்தை போல இருந்தால், யாருக்கும் பிரயோஜனமற்ற ஒரு நிலம் நிலத்தை போல இருந்தால் வேதம் சொல்கிறது அது சுட்டரிக்கிற ஒரு நிலமாக ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விடுவார். ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நிலமாக ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விடுவார். அது முட்பூண்டுகிற கொடுக்கிற ஒரு நிலமாக நம்ம இருக்கக்கூடாது. வாக்கு தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் வாக்கு தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் அதை பொறுமையோடு அதை கேட்டு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நல்ல நிலமாக, கனி கொடுக்கிற ஒரு நிலமாக, பிரயோஜனம் உள்ள ஒரு நிலமாக, அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நிலமாக இருக்கும் பொழுதுதான் வாக்கு தத்தங்கள் நிறைவேறும். Praise the Lord. Hallelujah. இதை கேட்கிற தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால் எப்படி வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்? இன்னைக்கு பார்க்கிறேன், யாரும் சிலருடைய வாழ்க்கை யாருக்கும் பிரயோஜனமா இருக்க மாட்டாங்க, கர்த்தருக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாங்க.
சபைக்கு பிரயோஜனமாக இருக்க மாட்டாங்க, தேவ பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்க மாட்டாங்க. ஏதோ வாழ்கிறோம், என் குடும்பம், என் பிள்ளை, அப்படி அல்ல. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் புரோஜனம் உள்ள ஒரு பாத்திரம், நல்ல நிலமாக என்று சொன்னால், ஒரு நிலத்துல ஆண்டவர் பயிர் வள பயிர் வகைகள் வளருகிறதற்காக மழையை பின்மாறி பின்மாறிமான மழையை பொழிய பண்ணுகிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேகருக்கு புரோஜனம் உள்ளதற்காக ஆண்டவர் பரலோக நன்மையை நமக்கு தந்திருக்கிறார், பரலோக ஈவை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப நம்ம யோசிக்கணும், நான் அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறேனா, நான் அநேகருக்காக ஜெபிக்கிறேனா, நான் சர்ச்சைக்காக ஜெபிக்கிறேனா, நான் ஆலயத்துக்காக கொடுக்கிறேனா, ஊழியங்களுக்காக தாங்குறேனா? இதெல்லாம் நம்ம ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்ப புரோஜனம் உள்ள ஒரு நிலத்திற்கு, புரோஜனம் உள்ள ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால் வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி கொடுப்பார். சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்டவர் பேசிட்டார், பெருகவே பெருக பண்ணுவேன் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டார், ஆண்டவர் எனக்கு தந்துட்டார். ஏன் நிறைவே நிறைவேறவில்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வார்த்தைகள் செயல்படவில்லை என்று சொன்னால் நாம் புரோஜனமற்ற நிலமாக இருக்கிறோம், மறுதலித்து போகிறோம், வாழ்க்கை வாழ்கிறோம். அப்படி அல்ல. என்னை சிந்திங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் புரோஜனம் உள்ள ஒரு நிலமாக என்னை மாற்றும், உம்முடைய வார்த்தைகள் என் மேல நிறைவேறட்டும் ஆண்டவரே, என் ஊழியத்தில் என்னை புரோஜனப்படுத்தும், என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துல நான் அநேகருக்கு புரோஜனம் உள்ள ஒரு பாத்திரமாக வாழ எனக்கு கற்றுத்தாருங்க, உதவி செய்யுங்க. ஆண்டவர் நிச்சயம் செய்வார். வேதம் சொல்லி, நீயே உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறாய், நீயே உலகத்திற்கு உப்பாக இருக்கிறாய். நம்ம யாருக்கும் புரோஜனம் இல்லைன்னு சொன்னால் சில வேளையில் ஆண்டவர் சுட்டெரித்து தள்ளிவிடுவார். ஆண்டவருக்கு பசியா இருந்த வேளையில அவன் நடந்து போகும் பொழுது ஒரு அத்திமரத்தை பார்க்கிறார், அது கனி இல்லை. உடனே சபிக்கிறார், அது பட்டு போயிட்டு மறுநாள் பார்க்கும் பொழுது சீடர் ஆச்சரியமா பார்க்கிறாங்க. மறுநாள் அது பார்க்கும்போது, நபி இவ்வளவு சீக்கிரமா பட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு ஏன் அநேகர் பட்ட ஒரு நிலமாக, தரித்திரமான ஒரு நிலமாக, அநேகருடைய வாழ்க்கை எப்பொழுதும் கண்ணீர் வேதனை ஏன் வருகிறது? யாருக்கு நம்ம புரோஜனம் இல்லையோ, யாருக்கு நம்ம உதவி செய்யவில்லையோ, ஒரு பொழுதும் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய நன்மைகள் நம்மளால் நம்மிடத்துல கிடைக்காது. வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு, நல்ல நிலமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் முன்மாறி பின்மாறி நல்ல மழையை பொழிய பண்ணுவார். ஒரு நல்ல நிலமாக நீங்க இருப்பீங்க, அநேகருக்கு புரோஜனமாக இருப்பீங்க. இன்னும் வாக்குத்தத்தங்களை தருவார், இன்னும் பெருக பண்ணுவார், இன்னும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவோடு தந்து கொண்டிருப்பார். அது மாத்திரமல்ல, நம்ம த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, பத்தாம் வசனம், ஏனென்றால் உங்கள் கிரியைகளையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதுனாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. இங்கே பார்க்கும் பொழுது பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிற ஒரு காரியம் நமக்கு தேவைப்படுகிறது. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஊழியர்களுக்கு ஊழியம் செய்கிற, ஊழியர்களுக்கு உதவி செய்கிற பணிவிடைகளை நாம் செய்கிற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே தேவைப்படும். பரிசுத்தவான்களுக்கு, ஊழியர்களுக்கு இதை இன்னைக்கு நம்ம செய்கிறோமான்னு சொல்லி பார்க்க வேண்டும். ஏன் இன்றைக்கு வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை? ஏன் அந்த பெருக பண்ணுவேன் என்று சொல்ல வார்த்தைகள் ஏன் நிறைவேறவில்லை? கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக உன்னை மாற்றுவேன் என்று சொன்னவர், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போலும் இருப்பா என்று சொன்ன வார்த்தைகள் ஏன் இன்னைக்கு நிறைவேறவில்லை? காரணம் என்னன்னு சொன்னால், ஒன்னே ஒண்ணு, நம்ம தேவ ஊழியர்களுக்கு சில விதமான பரிசுத்தவான்களுக்கு பணிவிடையான காரியத்தை செய்ய செய்யாதனால. ஆண்டவர் ஆபிரகாமிடத்துல, நீ யாரை ஆசீர்வதிப்பியோ நான் அவனை ஆசீர்வதிப்பேன், யாரை உயர்த்துவியோ அவனை நான் உயர்த்துவேன், யாரை சபிப்பியோ நான் அவனை சபிப்பேன்னு சொல்லிட்டார். அப்ப ஆசீர்வதிக்கிறது ஒரு ஊழியக்காரருடைய கரத்திலே, பரிசுத்தவான்களுடைய கரத்திலே இருக்கிறது. சபிக்கிற அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு சிலருடைய வாழ்க்கையில சர்ச்சிலையும் வந்த ஒரு காரியத்தையும் முதல் இடத்துல வந்து நிக்க மாட்டாங்க. ஒரு பாய் போடுன்னு சொன்னாலும் சில சர்ச்சில பார்த்திருக்கிறேன், பாஸ்டர்ஸ் வந்து தேவ பாஸ்டர் ஊழியக்காரங்க தான் வந்து பாய் போடுறாங்க, சேர் போடுறாங்க, சர்ச்சை சுத்தம் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்கிறது. ஆண்டவர் ஏன் விசுவாசிகளாக தேவ பிள்ளைகளை உங்களை வச்சிருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் தேவனுடைய ஆலயத்தில் சில பணிவிடை காரியங்கள், பரிசுத்தவான்களுக்கு சில பணிவிடையான காரியத்தை நீங்க செய்யும் பொழுது வாக்கு தத்தத்தை தந்தவர் நிறைவேற்றி தருவார், நிச்சயம் நிறைவேற்றி தருவார். நம்முடைய வீட்டு காரியம் என்று சொன்னால் இரவு பகலும் நம்ம வேலை செய்கிறோம். பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு சொன்னா அப்படியே ஹாஸ்பிட்டல்ல மூணு நாள் இல்ல ஒரு மாசமாவது போய் உட்கார்ந்துருப்போம். எல்லா காரியத்திலையும். ஆனா கர்த்தருடைய காரியத்தில், ஆண்டவருடைய ஆலயத்தினுடைய காரியத்துல நமக்குள்ளே ஒரு அசட்டை காணப்படுகிறது, ஒரு நிர்விசாரங்கள் காணப்படுகிறது, ஒரு ஏனோதானோ என்கிற நிலைமை காண. பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுதுதான் அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். ஆண்டவரே, இந்த மகனை ஆசீர்வதிங்க அப்பா, இந்த மகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இவளை கனப்படுத்துங்க ஆண்டவரே, இவருடைய குடும்பம் இன்னும் பெருகட்டும் ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில் இருக்க மலட்டு தன்மையை மாற்றுங்க ஆண்டவரே. அவர்கள் பிளஸ் பண்ணும், ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கைக்கு கடந்து வரும். இதுதான் உண்மை.
அப்ப என்னை கேட்கணும், இயேசுவே நான் பணிவிடை செய்கிற ஒரு ஆவி எனக்கு தாருங்க. பரிசுத்தவான்களுக்கு, தேவ ஊழியக்காரர்களுக்கு நான் பணிவிடை செய்யணும். அந்த நாட்கள்ல என்னுடைய சிறப்பிராயத்தங்களை நான் பார்க்கிறேன், அநேக சர்ச்சைகள்ல பார்த்திருக்கிறேன். பாஸ்டர் ஊழியக்காரங்களுக்கு ஏதாவது சொன்னா விசுவாசிகள் ஓடி ஓடி போய் செய்வார்கள். இன்றைக்கு ஒரு விசாரிக்கிற ஒரு தன்மை இருக்காது. இந்த காலகட்டத்துல எப்படி பாஸ்டர் இருக்கிறாங்கன்னு சொன்ன விசாரிக்கிற ஒரு தன்மை இல்லை, ஒரு போன் பண்ணுகிற ஒரு தன்மை இல்லை. எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தந்திருக்கு, ஏன் நிறைவேறவில்லை என்று சொன்னால், நாம் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, ஊழியக்காரருடைய அந்த காரியத்துல நாம் தவறு பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு வேதனை இருக்கு, ஐயோ இந்த மகளுக்காக ஜெபிக்கிறேனே, இந்த மகனுக்காக ஜெபிக்கிறேனே, வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அவர்கள் வேதனைப்படும் பொழுது அது உங்களுக்கு துக்கமாக மாறிவிடும். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி, ஒருவன் இடறி போனால் என் மனம் எரியாமல் இருக்குமோ? இடறி போனால் எரிஞ்சிருமா? அப்போ இன்னைக்கு சர்ச்சை காரியமானாலும் ஊழியக்காரருடைய காரியத்தில் ஆனாலும் சரி, சில காரியத்தை நம்மளால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால், நாம் அதில் அசட்டையாக ஏன் என்று சொல்லி கேள்வி கேட்டு உட்கார்ந்து இருந்தால் ஒரு பொழுதும் ஆண்டவருடைய நன்மை வரா. ஏன் சொன்ன இவங்க ஆசீர்வதிக்கவில்லை. நீ பூமியில் எதை கட்டுகிறீரோ அதை நான் பரலோகத்திலே கட்டுகிறேன். நீ பூமியில் எதை கட்டவிழ்க்கிறீரோ அதை பரலோகத்திலே கட்டவிழ்க்கிறேன். அப்ப அதிகாரம் இங்கே இருக்கிறது, கீ இங்கே இருக்கிறது. இவங்க திறக்கவில்லைன்னு சொன்னால் கர்த்தர் திறக்க மாட்டார். இதுதான் உண்மையான சத்தியம். இன்னைக்கு கேளுங்க, ஏசப்பா அது எந்த ஒரு ஊழியக்காரனாலும் சரிதான், யாரானாலும் சரிதான், ஓடி போங்க, உற்சாகத்தோடு போங்க. அந்த உற்சாகத்தோடு போகும் பொழுது ஆண்டவருடைய கிருபை உங்க தலைமுறையில இருக்கும், உங்க தலைமுறைகளுக்கு தேவன் வைத்திருப்பார். ஆண்டவர் ஏன் இப்படிப்பட்ட ஒழுக்கத்தை ஒழுங்குகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் ஆசீர்வாதங்கள் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதிலே நிலை நிற்கும் பொழுது, உங்க தலைமுறையிலும் அதை கற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய நாமம் ஆசீ ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படும். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், வாக்கு தத்தங்களை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் நிறைவேற்றி தருவார். அவர் உண்மை உள்ள தேவன், பொய்யுரையாத தேவன். அவர் சொன்னதை செய்யும் பொழுது உங்களை கைவிட மாட்டார். ஒன்னே ஒண்ணு கேளுங்கப்பா, நான் என்னுடைய ஊழியத்துல ஏதாவது ஒண்ணு செய்ய வேண்டும் ஆண்டவரே, நான் உமக்காக ஏதாவது ஒண்ணு செய்ய வேண்டும் ஆண்டவரே, என் கிராமத்துல நான் ஊழியம் செய்ய வேண்டும் ஆண்டவரே, நான் பரிசுத்தவான்களுக்கு பணிவிடையான ஊழியங்கள் செய்ய வேண்டும் ஆண்டவரே, நான் அநேகருக்கு உம்முடைய நாமத்து நிமித்தம் இந்த காரியத்தை செய்கிறதற்கு எனக்கு கிருபை தாருங்க, அந்த இருதயத்தை தாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் தருவார். உங்க வாழ்க்கை செழிக்கும், வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சமாதானத்தை பார்ப்பீங்க. பிரிவினைகள் வராது, மறுதலித்து போகிற தன்மைகள் வராது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருப்பார். உன்னை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவேன் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டிருப்பார். ஏன் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை? ஏன் கர்த்தருடைய வாசனம் இன்னைக்கு நிறைவேறவில்லைன்னு சொன்ன ஒன்னே ஒண்ணு, பரிசுத்தவான்களுக்கு பணிவிடையான காரியங்கள் செய்யவில்லை. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. இயேசுவே, நான் ஒரு தூணாக எங்க ஊழியத்துல இருக்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. அது ஒரு சின்ன ஊழியமானாலும் சரி, எந்த ஊழியக்காரனாலும் சரிதான், செய்து பாருங்க. அவங்க மனதார உங்களை ஆசீர்வதிப்பாங்க, மனசார உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஆண்டவரே, இந்த குடும்பத்தை ஆசீர்வதின்னு சொல்லும் பொழுது லாக்குகள் அப்படியே திறக்கப்படும், திறக்காதது திறக்கும். அதுதான் உண்மை. அப்படி கண்களை மூடுவோமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற வல்லவர், வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி தருகிற வல்லமையுள்ள தேவன் ஏன் என்னை நடக்கல? ஏன் வாக்கு தத்தங்கள் நிறைவேறவில்லை? நம்முடைய வாழ்க்கையில மறுதலித்து போவாதீங்க. நல்ல நிலவாக இருங்க. பரிசுத்தவான்களுக்கு பணிவிடையான ஊழியங்களை செய்யுங்க, உதவிகளை செய்யுங்க, தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம், அவங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த சத்தியத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்தினதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல ஹல்லேலூயாப்பா வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற பார்க்க முடியாதபடிக்கு அநேக குடும்பத்திலே காணப்படுகிற தடைகளை கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. குடும்பங்களில் இருக்கிற ஹல்லேலூயா சாபங்கள், குடும்பங்களில் இருக்கிற தரித்திரங்கள், குடும்பங்களில் இருக்கிற ஆண்டவரே மலட்டு தன்மைகள் எல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. ஓ கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலே பெருகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வாக்கு தத்தங்களை நிறைவேற்றி கொடு, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்கு தத்தங்கள் ஆண்டவரே ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிறாங்க அப்பா. உமக்கு பணிவிடைகள் செய்கிற தேவ ஊழியக்காரர்களுக்கு பணிவிடை செய்கிற பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தை நோக்கி பார்க்கிறதற்காக நன்றி, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. நீர் செய்ததற்காக நன்றி. பரிசுத்தவான்களுக்கு பணிவிடை செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தை நோக்கி பார்த்ததற்காக நன்றி ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களில் சாபங்கள், கட்டுகள், தடைகள் எல்லா லாக்குகள் ஓபன் ஆகட்டும் ஆண்டவரே. ஓபன் ஆக்குங்க ஆண்டவரே. இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை இடுகிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரட்சிப்பு உண்டாகட்டும். ஹல்லேலூயா. ஓ காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளப் போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கர்த்தருடைய சமாதானம், ஆண்டவரே ஆசீர்வாதங்கள், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு முப்பிதாக்களுடைய ஆசீர்வாதம் தங்கியிருந்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.